ஒரு நாளில் 7 தரம் உம்மை துதிக்கிறேன். 7 நாள் சென்ற பின்பு பூமியிலே ஜலப்பிரளயம் உண்டாயிற்று. ஜலப்பிரளயத்துக்கு முன்பு 7 நாளை தவணை காலமாக தேவன் கொடுத்தார். 7 நாள் கழித்து புறாவை பேழையிலிருந்து நோவா வெளியே விட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபு ராகேலுக்காக 7 வருஷம் வேலை செய்தான் என்பதை காண்கிறோம். யாக்கோபு ஏசாவை கண்டபோது 7 தடவை தரையில் விழுந்து ஏசாவை வணங்கினான். வணங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. புஷ்டி உள்ள 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. 7 வருஷம் செழிப்பு உண்டாயிருந்தது. அதுக்கப்புறம் 7 வருஷம் பஞ்சமும் உண்டாயிருந்தது. ஆரோனை 7 நாளளவும் பிரதிஷ்டை பண்ண வேண்டும் என்று தேவன் ஏற்பாடு பண்ணினார். ஊழியத்திற்கு ஆரோன் 7 தடவை பிரதிஷ்டை பண்ணப்பட்டான். அதே போல அங்கிருந்த பலிபீடம் 7 நாள் பிராயச்சித்தம் செய்யப்பட்டது. இஸ்ரவேலர்கள் 7 வித பண்டிகைகளை கொண்டாடினார்கள். குஷ்டரோகம் நாகமான் என்பவனுக்கு நீங்குவதற்கு அவன் தண்ணீரிலே யோர்தான் நதியிலே 7 தடவை மூழ்கி எழ வேண்டியதாயிருந்தது. எரிகோ தகர்க்கப்பட 7 முறை சுற்றி வர வேண்டியதாயிருந்தது. 7 வயதிலே யோவாஸ் என்பவன் ராஜாவானான். யோபுவுக்கு 7 குமாரர்கள். யோபுவுக்கு துயரம், நஷ்டம், உபத்திரவம் வந்தபோது சிநேகிதர்கள் வந்து 7 நாள் பேசாமல் உட்கார்ந்திருந்தார்கள். 6 மணி நேரம் சிலுவையில் இயேசு தொங்கினாலும் 7 வார்த்தைகளை பேசினார். ஆண்டவர் இயேசு மறுபடியும் வரும்பொழுது சூரியன் 7 மடங்கு அதிக வெப்பமாக இருக்கும். நியாய தீர்ப்பு உண்டாகும். 7 முத்திரை உடைக்கப்படும், 7 எக்காளம் ஊதப்படும், 7 கோபகலசங்கள் போடப்படும். ஆக வேதம் முழுவதிலும் 7 காரியங்கள் 7 7 ஆக பார்க்கிறோம். ஆனால் வாக்குத்தத்தம் இன்றைக்கு நமக்கு என்ன? ஒரு நாளில் 7 தரம் உம்மை துதிக்கிறேன். நம்ம சும்மா துதிக்க மாட்டோம். 7 நல்ல காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்வார். There will be 7 reasons in a day to praise the Lord. தேவனை ஆராதிப்பதற்கு, தேவனை துதிப்பதற்கு 7 நல்ல காரியங்களை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தந்தருளுவார். ஒவ்வொரு நாளும் 7 7 என்று எழுதி எழுதி வருவீர்களானால் 7 நேரம் நீங்கள் நினைக்க கூட மாட்டீங்க, மறந்துடுவீங்க சில வேளை. ஆனால் அவர் மறக்காமல் உங்களுக்கு 7 அற்புதம் செய்வார். எண்ணி எழுதி கொண்டே வருகிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.